எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ வாழைத்தண்டை நல்லா வெட்டிட்டு வந்துட்டோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி, வாழைத்தண்டில் ரொம்பவே நார் இருக்குங்க. அதனால இந்த மாதிரி ஒரு கம்பு எடுத்து சின்னதாக இந்த மாதிரி கவை எடுக்கிற மாதிரி எடுத்து இதே பண்ணணும்னா இந்த நார் எல்லாமே இதில் மாட்டிக்கோங்க. ரொம்ப இளந்தண்டாக எடுத்தோம்னா நமக்கு வந்து நார் அதிகமாக வராதுங்க. முத்துன தண்டு எடுத்தால் நார் அதிகமாக வரும். இந்த தண்டில் நார் கம்மி தாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெட்டி கழுவி வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தேவையான தேங்காய் அரைச்சிடலாங்க. கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு பீஸ் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா ட்ரையாக அரைச்சிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வேகட்டுங்க. வாழைத்தண்டத்துக்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த வாழைத்தண்டு பொரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வாழைத்தண்டு பொரியலை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழைத்தண்டு பொரியலை ரெகுலராக செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது சிறுநீர் கற்கள் கற்கள் பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனடியாக ரெடி ஆயிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.